ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் தினேஷ், இது உங்கள் versatile probe. இன்றைக்கி நம்ம versatile probeல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தாண்டு பலன்கள் அதோட ஷேர் மார்க்கெட் வெர்ஷன் அதான் பார்க்க போகிறோம். இந்த புத்தாண்டு பலன்களில் பார்த்தீங்கன்னா ஷேர்ஸில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். எந்தெந்த ஷேர் வந்து இந்த வருஷம் நல்ல பூம் ஆகும், எந்தெந்த ஷேரில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா based on the numerology it will be profitable. எதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு வந்து ரொம்பவே அந்த விஷயம் வந்து ப்ராஃபிட்டபுளாக நடக்கும் அப்படின்றத தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து Numerology பற்றி தெரியுமோ, இல்லை Numerology எனக்கு புதுசு அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை எண் கணிதம் வந்து புதுசு அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பதிவு கீழே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் எண் கணிதத்தை பற்றின பேசிக்கான விஷயங்கள்லாம் போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்துட்டு இந்த பதிவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ நம்மளோட தலைப்பு வந்து என்ன அப்படின்னா, இந்த நியூ இயர் வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எந்தெந்த ஷேர்ஸ் வந்து நம்ம வாங்கலாம், எந்தெந்த ஷேர்ஸை வந்து நம்ம வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம், எந்தெந்த ஷேர்ஸ் எல்லாம் வந்து விற்றுடலாம், இதெல்லாம் நமக்கு அதிக லாபத்தை கொடுக்க போகுது, அதுதான் இந்த பதிவு. ஸோ நம்ம அப்படி பார்க்கும் பொழுது இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், இந்த செவ்வாயை பற்றி பார்க்க போகிறோம். செவ்வாய் அப்படின்றத வந்து ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, யூனிவர்சல் இயரோட நம்பர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அந்த இயரை நம்ம ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா two plus zero plus two plus five. So நமக்கு வந்து இந்த வருடம் வரப்போகிற வருடம் வந்து செவ்வாயோட ஆதிக்கத்தில் வந்து இருக்க போது செவ்வாயோட காரகத்துவத்தை வந்து நம்ம வந்து இந்த வரப்போகிற வருடத்தில் வந்து அனுபவிக்க போகிறோம். ஸோ அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுக்க முழுக்க வந்துட்டு இந்த செவ்வாயோட ஆதிக்கத்தில் வந்து இருக்குது. ஸோ அந்த செவ்வாயோட ஆதிக்கம் என்னெல்லாம் நமக்கு பண்ண போகுது, நமக்கு என்னெல்லாம் கொடுக்க போகுது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எண் கணிதம், எண்களும் எண்ணங்களும், இந்த எண் கணிதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் எதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அந்த செவ்வாய் அப்படின்னா நம்ம என்ன அப்படின்றது தெரிஞ்சால் தான் அதுக்கு ரிலவெண்ட்டான என்னென்ன விஷயங்களை நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அந்த செவ்வாய் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆர்மி, அதுக்கப்புறம் வந்து அது மிலிட்ரி, போலீஸ், அதுக்கப்புறம் சீருடை பணியில் இருக்கிறவங்க, சீருடை பணின்னு நம்ம எதெல்லாம் சொல்கிறோமோ அது எல்லாமே. ஸோ வந்து நம்ம வந்து மிலிட்ரி, ஆர்மி, சீருடை பணி, அது எல்லாமே வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா செவ்வாய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போர் வீரர், வாருக்கு போகிற எல்லாரும், சண்டை செய்கிறவங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குத்துச்சண்டை. ஸோ ஸ்போர்ட்ஸுக்கு வந்துடணும். அடுத்தது ஃபஸ்ட்டு ப்ரொடக்டிவிட்டி, நம்மளை வந்து பாதுகாக்கிறவங்க, நம்மளுக்கு எல்லையிலேருந்து பாதுகாக்கிறவங்க, அதுக்கப்புறம் நம்மளை ஒரு பிரச்சனையிலேருந்து பாதுகாக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ், ஒரு கட்டுமஸ்தான உடல், ஸோ பாடி பில்டிங். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மதில் சுவர். அதுக்கப்புறம் நம்மளோட பாதுகாப்புக்காக நம்ம வச்சுருக்கிற ஆயுதங்கள், ஸோ அந்த ஆயுதங்கள் செய்கிற இடம், ஸோ ஸ்மித்தி, கொல்லு கொல்லுப்பற்ற அந்த மாதிரி வந்து ரொம்பவே அதி பயங்கரமாக வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து முரட்டுத்தனமாக நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே அந்த செவ்வாய் அதில் வந்து ஈடுபட்டிருக்கும். ஸோ அப்படின்னு வரும்பொழுது smithy, forging shop, smithy, so mechanical இதில் வந்து வந்துடுது. ஸோ பெரிய பெரிய மிஷின்ஸை வச்சு நம்ம வந்து என்னெல்லாம் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணுறோமோ அது எல்லாமே வந்து செவ்வாயோட ஆதிக்கத்தில் வந்து வந்துடுது. அப்புறம் பிளட்டு, ஸோ அந்த பிளட் பேங்க்கு, அந்த பிளட்ஸு, பிளட்டு டொனேட் பண்ணுறது, அந்த அந்த மாதிரியான இடங்கள். ஸோ நம்ம இதில் வந்து ஹாஸ்பிட்டல்ஸை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா red colour, so iron tablets, so iron medicines, அது மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போன்ஸு. ஸோ நம்ம வந்து எதெல்லாம் நம்மளை பாதுகாக்குதோ அதெல்லாம் நம்ம செவ்வாய் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ வந்து இது காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்றா ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதியாக வர்றதுனால உயிர் ப்ளஸ் வந்து வயசு, இது ரெண்டுத்துக்குமே வந்து ஆயுள், ரெண்டுத்துக்கும் இதான் அதிபதி. ஸோ அப்படின்றப்ப அந்த செவ்வாய் அப்படின்றது வந்து உயிர்காரகன், இந்த செவ்வாய் அப்படின்றது வந்துட்டு ஆயுள். ஸோ இது ரெண்டுத்துக்கும் கனெக்ட் இருக்கிற எல்லா பிஸ்னஸுமே நம்ம வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ ஒன்று அப்படின்னா நம்ம வந்து பிறக்கிறது எங்கே பிறக்கிறோம்? ஹாஸ்பிட்டலில். ஸோ ஹாஸ்பிட்டலில் எதெல்லாம் வந்து பிளட் ரிலேட்டடாக இருக்கோ அது எல்லாமே வந்து நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான மெடிசன்ஸு. நம்ம இப்போ வந்து ஒரு ஜிம்முக்கு போகிறோம், ஜிம்மு ஓப்பன் பண்ணுறோம். இப்போ ஒரு ஜிம்மு வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா அது எதை பொறுத்து இருக்குது அப்படின்னா செவ்வாயை வந்து டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் வீரியமாக இருக்கோ, யாருக்கெல்லாம் செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருக்கோ, யாருக்கெல்லாம் செவ்வாய் ஆட்சி உச்சமாக இருக்கோ, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட உடலை வந்துட்டு அவங்களுக்கு இயற்கையாகவே நல்ல ஒரு உடல் வாகு வந்துருக்கும். அவங்க எல்லாரும் அதை வந்து நம்ம ஃபிட்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எல்லாருமே அந்த ஜிம்மை நோக்கி வருவாங்க. ஸோ அப்போ வந்து அந்த ஜிம்மு வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மை வச்சிருக்கிறவர் இதனால் பயனடைவார். அந்த ஜிம்மை வச்சு இவங்க வந்து பாடி பில்டிங் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ வந்து அந்த ஜிம்மில் வந்துட்டு அந்த ப்ராடக்ட் அதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ராடக்ட் எல்லாமே பாடி ஃபிட்னஸ்க்கான ப்ராடக்ட்டு, தம்பிள்ஸு எல்லாம் இருக்கட்டும், அது பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே நமக்கு வந்து இங்கேருந்து நம்ம இந்தியாவிலேருந்து இம்போர்ட்டும் பண்ணுறோம், இந்தியாவிலேருந்து ஃபாரின் கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஒரு ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் நடக்குது. ப்ளஸ் வந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து வாங்கி பயன் பண் பயன்படுத்துகிறோம். ஸோ அது வந்து வரப்போகிற வருஷத்தில் நிறைய புது ஜிம்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ப்ளஸ் வந்து அதுக்கு ரிலவெண்ட்டான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு சேல்ஸ் நடக்கும். ஸோ இப்போ அதுக்கு ரிலவெண்ட்டான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ இப்போ ஒரு ஜிம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து நம்ம வந்து பாடி பில்டிங்க்கு தேவையான அந்த எனர்ஜி ஐட்டம்ஸ், அந்த பவுடராக இருக்கட்டும், பாடி பில்டிங்க்கு அதுக்கு தேவையான வந்துட்டு மெடிசன்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும். ஸோ அப்போது இதை டிபெண்ட் பண்ண மெடிசன் எல்லாமே நம்ம வந்து மெடிசனோட ஷேர்ஸு நம்ம எல்லாம் வந்து வாங்கலாம். ஸோ வந்து அதே மாதிரி இந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸில் நம்ம வந்து ஸ்டாக்ஸை வந்துட்டு வாங்கலாம். ஸோ எந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸு எதெல்லாம் நம்ம உயிரை காக்குமோ அதெல்லாம். ஸோ சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்டாக இருக்கட்டும், தென் வந்து நம்ம பிறக்கும் பொழுது ஓஜிக்கு என்னெல்லாம் தேவை. ஸோ வந்து அந்த குழந்தைக்கு வந்துட்டு இப்போ வந்து ஒரு நம்ம ஆப்ரேட் பண்ணி எடுக்கும் பொழுது நமக்கு வந்து பிளட்டு வந்துட்டு யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இப்போ அந்த பிளட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு use and throw syringe use பண்ணுறோம். ப்ளஸ் வந்து அந்த பிளட்டு போகிறதுக்கு வேனில் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு லிக்விடு மெடிசன்ஸ் இருக்கும் இல்லையா? அந்த மெடிசன்ஸ் எல்லாம் வேனில் நம்ம ஏற்றுறதுக்கு ஒரு டியூப் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த டியூப் மேனுஃபேக்சரிங்கு, ஸோ அந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸில் இப்போ வந்து பிளாஸ்டிக்ஸு ப்ளஸ் வந்து ceramics, so hospital equipments, surgical equipments, இதில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்ல லாபம் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உயிரை வந்து காக்கிறது. ப்ளஸ் வந்து நம்ம வந்து அதுக்கடுத்து ஆயில், நம்ம வந்து பிறக்கிறோம், பை பர்த்துக்கு என்னெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் ஓகே. நம்ம வந்து அடுத்தது ஆயில், ஆயிலை வந்து நம்ம நம்மளோட ஆயிலை நீட்டிக்கிறதுக்கு என்னெல்லாம் விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுவோம், எதெல்லாம் நமக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் வந்து உடலை நம்ம கட் வந்து வலிமையாக வச்சுக்கணும். அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா பாடி ஃபிட்னஸ்ஸு, அதுக்கப்புறமா நமக்கு வந்து ஒரு போலீஸு, அதுக்கப்புறம் ஒரு மிலிட்ரி மேன், அதுக்கப்புறம் ஒரு யாரெல்லாம் நம்மளை பாதுகாப்பாங்க, ஸோ வாட்ச்மேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ், தென் சீருடை பணியில் இருக்கிறவங்க எல்லாருமே. இதில் யாரெல்லாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட் வந்துடுது, ப்ளஸ் வந்து கன்ஸு, அதுக்கப்புறம் வந்து மெட்டல் மேனுஃபேக்சரிங்கு, இதெல்லாம் உருக்கி செய்ய போகிறோம், அடித்து செய்ய போகிறோம், அது எல்லாமே smithy operations, forging operations, casting, அதெல்லாம். அப்புறம் இப்போ நம்ம வந்து புதுசாக வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டி பிரிண்டிங் வந்திருக்கு, அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் வந்திருக்கு, லேயர் பை லேயர் மேனுஃபேக்சரிங் வந்துருச்சு. ஸோ நம்ம அதெல்லாம் வந்து ஏஐ பேஸ் பண்ணி நிறையா வந்துட்டுருக்கு.
ஸோ இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எதெல்லாம் நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, இப்போ வந்து கண் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண் இமை வந்து செவ்வாய் தான். அதே மாதிரி நம்ம ஹார்ட் இருக்குன்னா ஹார்ட்டுக்கு மேலே இருக்கிற அந்த எலும்பு கூடு வந்து செவ்வாய். நம்ம பிரெயின் இருக்குன்னா பிரெயினுக்கு மேலே இருக்க கபாலம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். ஸோ இந்த மாதிரி இப்போ இதுக்கெல்லாம் நம்ம வந்து பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? இப்போ நம்மளை வந்து போரில் வந்து பழைய போர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கிறதுக்கு கேடயங்கள்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்கிற வாரில் வந்து பார்த்திங்கன்னா டேங்கர்ஸ் யூஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் வந்து ஏர்கிராஃப்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம், வந்து ஃப்ளையிங் ஜெட்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி போர் விமானங்கள்லாம் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம், சப்மரைன்ஸ் யூஸ் பண்ணுறோம், போர் கப்பல்கள் வந்து பயன்படுத்துகிறோம், ஏவுகணைகள் யூஸ் பண்ணுறோம். ஏர்லேயே வந்து பார்த்திங்கன்னா வர்ற வந்துட்டு ராக்கெட்ஸை வந்துட்டு ஏர்லேயே வந்துட்டு நம்ம வந்து டெமாலிஷ் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய வந்துட்டு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்களை வச்சே நீங்கள் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கலாம் என்னென்ன விஷயங்கள்லாம் அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம வந்து எதுலெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மெடிசன். ஸோ மெடிக்கல் ஃபீல்டு முக்கியமாக வந்து பெர்த்துக்கு தேவையான மெடிசன்ஸு, சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ். அதில் வந்து ஒரு குழந்தை இந்த உலகத்தில் வந்து ஜனனிக்க போகுது அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான மெடிசன்ஸ்லாம் தேவையோ அதை வந்து நம்ம ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பாதுகாப்பாக போகிறதுக்கு மிலிட்ரிஸ் இருக்குது, போலீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் கையில் வச்சுருக்கிற அந்த கன்ஸு ப்ளஸ் வந்து லத்தி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரு, ஜீப்பு, நம்மளை பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்துகிற வெப்பன்ஸு, நம்மளை பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுற காரு, நம்மளை பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுற ஏர்கிராஃப்ட்ஸு, நம்மளை பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்துகிற அந்த போட்டு, ஷிப்பு, ஃப்ளைட்டு, இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுற அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி, டிஃபென்ஸ் ஷேர்ஸ், அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு நல்ல லாபம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு செவ்வாய் அப்படின்னு வரும்பொழுது அது வந்து ரொம்பவே வந்து ஸ்டீல்ஸு ப்ளஸ் வந்து ஒரு கடினமான உலோகங்கள், கனிம வளங்கள் என்னெல்லாம் இருக்கோ, கடினமாக என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் செவ்வாய். ஸோ அப்போ அதில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இருக்கிற எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும், பவளமாக இருக்கட்டும், வந்து ஸ்டோன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பவளமாக இருக்கட்டும், அதே மாதிரி ரெட் கலரில் எதெல்லாம் இருக்கோ, ரூபி, அந்த மாதிரி எதெல்லாம் வந்து ரெட் கலரில் இருக்கோ அதிலலாம் நீங்கள் வந்து அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸில் வந்து ஃபுட் ப்ராடக்டாக இருக்கட்டும், இல்லை வந்து அது ஒரு மெடிசனாக இருக்கட்டும், அதில் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணோன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன்ஸ்லேயே டைமண்ட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ரெட் கலர்லலாம் நிறைய டைமண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். Next gold. So வந்து இங்கே வந்து கோல்டு வந்து போன வருஷத்தில் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் வந்து ஆவரேஜான ஒரு ஒரு இன்க்ரிமெண்ட்டு தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் கோல்டு எப்பயுமே நமக்கு வந்து கை கொடுக்கும். ஸோ அந்த கோல்டு எப்போ யாருக்கு வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் அப்படின்னா, யாரெல்லாம் வந்து மூணில் வந்து பிறந்திருக்காங்களோ நம்பர் த்ரீ, அவங்களுக்கெல்லாம் கோல்டு வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஆறு number six, number three and number six. So next வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து கார் கார் செக்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ஃப்ளைட்டு, இதெல்லாமே பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து கன்ஸு, ஸோ மெட்டல்ஸு, இந்த இண்டஸ்ட்ரியிலலாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா எலக்ட்ரிக் காரு, அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸு, ஆட்டோமேஷன், ரோபோட்டிக்ஸு, எதுலலாம் வந்து நம்ம அதுக்கப்புறம் வந்து I T sectors, T C S, H C L, Wipro, automation base பண்ணி என்ன செக்டர்ஸ்லாம் இருக்கோ அது. அப்புறம் ஷிப்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு, ஃபிஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த சாலமோன் ஃபிஷ்ஷெல்லாம் வந்து பார்த்துருப்போம். ஸோ அதுலேருந்து எடுக்கிற மீன் எண்ணெய், அதுலேருந்து எடுக்கிற டேப்லெட்ஸு, ஸோ ஒமேகான்னு ஒரு டேப்லெட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள், மெடிசன்ஸு. ஸோ அதை பேஸ் பண்ணி இருக்கிற நம்ம வந்து மெடிசன்ஸ் வந்து நமக்கு நல்லா வந்து ஒரு ப்ராஃபிட்டை வந்து கொடுக்கும். அதுக்கடுத்து லேண்டு. ஸோ எங்கெல்லாம் லேண்ட் இருக்கோ, எங்கெல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருக்கோ, எங்கெல்லாம் சிவில் எக்யூப்மெண்ட்ஸ் தேவைப்படுதோ, எங்கெல்லாம் சர்வே எக்யூப்மெண்ட் இருக்கோ, லேண்டு, ஸோ அதில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்பவே வந்துட்டு நமக்கு வந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுக்கும் அதிகமாக. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு டெப் ஃபண்ட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், லிக்விடிட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா இதெல்லாம் இதை பேஸ் பண்ணி இருக்கணும். ஸோ அந்த டைவர்சிஃபிகேஷன் ரொம்பவே முக்கியம். ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி தான் வந்துட்டு இந்த மாதிரியான ட்ரிக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக வந்துட்டு இந்த வருடத்தை வந்துட்டு நீங்கள் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ஷேர்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். இப்போது யார் யாருக்கு என்னென்ன ஷேர்ஸ் வந்து ரொம்பவே ரிட்டர்ன்ஸ் அதிகமாக கொடுக்கும் இந்த வருடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Numerology நம்பர் ஒன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சூரியன். ஸோ வந்து சூரியனும் செவ்வாயும் நமக்கு இணையும் பொழுது அவங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஒரு tech field, so teaching aids, educational ரிலவெண்ட்டாக இருக்கிற இதில் இன்வெஸ்ட் பண்ணோன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். தென் மெடிசன். அடுத்தது ரெண்டு, ரெண்டுன்றது சந்திரன். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அழகு சாதனம் பொருட்கள், அதாவது டென்டல் எக்யூப்மெண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும். டென்டலில் வந்து நம்ம இப்போ நிறைய ப்ராடக்ட் இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் அவங்களுக்கு நல்லா வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். தென் ஃபுட்டு, White, red, so biryani, white curd rice, so அந்த மாதிரி இருக்கிற ஃபேக்ட்ரிஸு, அதை அது மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான ஆட்டோமேஷன்ஸில் இருக்கிற ஒரு விஷயம். ஸோ வந்து இது எல்லாமே வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லதாக நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். தேர்டு வந்து நம்ம வந்து நம்பர் த்ரீக்கு வந்து கோல்டு, நம்பர் ஃபோருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு கோல்டு நம்ம வந்து நிறைய விஷயத்த சொல்லுவோம், மிளகு. ஸோ மிளகுல வந்துட்டு நமக்கு என்னென்ன ப்ராடக்ட்லாம் நமக்கு வந்து ஃபுட் ப்ராடக்ட் வருதோ அது, ப்ளஸ் வந்து பிளாக் கலரில் இருக்கிற ரேர் மெட்டல்ஸ், ஸோ அதில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். தென் வந்து ஃபைவ் நம்பர் ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா ஆஷு, ஆஷ் கலர். ஸோ நம்ம ஆஷ் அப்படின்னு பார்க்கும்பொழுது பழுப்பு பழுப்பு நிறம் அப்படின்னு வரும்பொழுது நமக்கு வந்து கோல். ஸோ கோலில் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அதிலிருந்து நம்ம என்னெல்லாம் நமக்கு ரிலேட்டிவாக கிடைக்குதோ அது எல்லாத்துலேயும். ஸோ வந்து நம்ம நிலக்கரி சுரங்கம், ஸோ நிலக்கரின்னா நமக்கு தெரியும். ஸோ அந்த நிலக்கரி சார்ந்த அந்த துறையில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும் நம்பர் ஃபைவ்க்கு. நம்பர் சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் கோல்டு, டைமண்ட்ஸு, ரேர் ஆர்னமெண்ட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணோன்னா நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொகுசு ஆறு நாளே. ஸோ வந்து இப்போது லக்ஸரிஸான ஐட்டம்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணோன்னா நமக்கு நல்லா வந்துட்டு ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஏழு ஏழு வந்து பார்த்திங்கன்னா கேது. ஸோ கேது அப்படின்னு வரும்பொழுது அவங்களும் வந்துட்டு அந்த ரெட்டிஷான பொருட்களில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ அது வந்து ரூபி, அதுக்கப்புறம் ஸ்டோன்ஸ் வந்து ரெட் ஸ்டோன்ஸு, அந்த மாதிரி இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். தென் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்பர் வந்து எயிட்டு. ஸோ சனி, ஆழ்ந்த நீலம். ஸோ அது வந்து கடல் சார்ந்த பொருட்களில் இன்வெஸ்ட் பண்ணணும். ஷிப்பு, ஷிப் பில்டிங், ஷிப்புக்கான எக்யூப்மெண்ட்ஸு, ஷிப்பை மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, அப்புறம் வந்து ஃபிஷ்ஷு. ஸோ அந்த மாதிரி கடல் சார்ந்த எக்யூப்மெண்ட்ஸு, ஆண்டனா, ஏரியலு, ரேடாரு, அப்புறம் வந்து கேபிள், கோயாக்சியல் கேபிள், இன்டர்நெட்டு வந்து நம்ம கிடைக்கிற அந்த கேபிள்ஸு, அது மேனுஃபேக்சரிங் பண்ணுற அந்த கம்பெனி, அது ரிலவெண்ட்டாக இருக்கிறது, கடல் சார்ந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பண்ண முடியுமோ அதில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். தென் வந்து நைன், நம்பர் நைன் வந்து செவ்வாய். ஸோ செவ்வாய்னு வரும்பொழுது அவங்க வந்து முழுக்க முழுக்க ரெட் கலர் பேஸில் என்னெல்லாம் இருக்கோ நம்ம வந்து அடுத்து அதான் மிலிட்ரி, ஆர்மி, நேவல், அந்த மாதிரி வந்து போர் சாதனங்கள், டிஆர்டிஓ, அதில் வந்து இஸ்ரோ, அதெல்லாம் ராக்கெட்டு, அதில் வந்து எதுலலாம் நமக்கு வந்து அதோட ப்ராடக்ட் வந்து நமக்கு இருக்கோ, அதோட ஷேர்ஸ் எதுலலாம் இருக்கோ அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் டைவர்சிஃபிகேஷன் பண்ணி ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டோ இல்லை வந்து ஒரு லிக்விடிட்டியோ ஈக்விடிட்டிலேயோ இல்லை வந்து ஒரு டெப்ட் ஃபண்ட்ஸ்லேயோ நீங்கள் வந்து டைவர்சிஃபிகேஷனோட டிவிடெண்ட் ஃபண்டு எல்லாமே நீங்கள் வந்து தாராளமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து நெக்ஸ்ட் இயர் கிடைக்கும். ஸோ வந்து பேஸ்ட் ஆன் Numerology எது எதுலலாம் வந்து ஷேர் பண்ணணும், ஷேர் மார்க்கெட்டில் வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.